வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சொட்டு நீர் பாசனத்தில் வந்து ஐரிஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க புதுசாக. இது வந்து நார்த் இந்தியன் கம்பெனி. இப்போ வந்து சவுத் இந்தியாவில் வந்து மொத மொத லான்ச் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 20 mm டியூபுங்க. இதுக்கு முன்னாடி வந்து 16 mm வந்துட்டு இருந்தது, 20 mm ரேராக வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து 20 mm டியூப்பில் டபுள் ஹோல்ஸில் 40 சென்டிமீட்டருக்கு ஒன்று வந்து விட்டுருக்காங்க. 400 மீட்டர் டியூபுங்க. 40 சென்டிமீட்டருக்கு ஒரு வந்து டபுள் ஹோல்ஸ் வருது. இப்போ நம்ம 16 mm வந்து ரெண்டு டியூப் போடுற இடத்துல இது ஒரே டியூப் போட்டோம்னா வந்து வாட்டர் ஃப்ளோ நல்லாயிருக்கு. இப்போ ட்ரையலுக்காக வாங்கியிருக்குங்க ஒரு 20 கட்டு. நம்ம ட்ரையல் போட்டுட்டு உங்களுக்கு அந்த ட்ரையல் போட்ட வீடியோவும் போடுறேன். தண்ணி எப்படி போகுது, எப்படி நமக்கு கெப்பாசிட்டி டெலிவரி இருக்குது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் பதிவிடுறேன். இது வந்து அண்ணா வந்து ட்ரையலுக்காக வாங்கியிருக்காரு ஃபஸ்ட் டைம். பார்க்கலாம். இது வந்து தோட்டத்தில் வந்து டீப்பு இழுத்ததுக்கப்புறம் அதோட டெலிவரி கெப்பாசிட்டி இதெல்லாம் எப்படி இருக்குது, தண்ணி ஊறுறதெல்லாம் எப்படி இருக்குன்னு வந்து நான் உங்களுக்கு இன்னும் அடுத்த வீடியோவில் போடுறேன். நன்றி.